ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்களா? நம்ம இருக்கிறது வந்து ஒரு சவுக்கு தோப்பு, அருமையான ஒரு இடம். இந்த தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அச்சமாகவும் இருக்குது எனக்கு. ஏன்னா இந்த பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் அந்த காலத்தில் திருடிட்டு இந்த தோப்புக்குள்ளே வந்துடுவாங்களாம், உள்ளே வந்து மறைஞ்சிக்குவாங்களாம். இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்போது சின்ன வயசில் எனக்கு பயமாக இருக்குது. அதை நினச்சா இப்போ எனக்கு பயமாக இருக்குது, அப்போவும் ரொம்ப பயமாக இருக்கும். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக லொக்கேஷனு விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணூர் பக்கத்தில் டி அடையார்னு ஒரு கிராமம். இங்கே பாருங்கள், இங்கே தான் தோப்பு. தோப்பு மட்டும் இல்லாமல் இந்த தோப்பை ஒட்டி இங்கே பாருங்கள் தென்பெண்ணை ஆறு போகுதுங்க. செம்மையாக இருக்குங்க, இடம் அருமையாக இருக்கும். நம்ம இப்போ இவ்வளோ பெரிய ஆற்றுல இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எவ்வளோ போகுதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் போகுது. ஆனால் தண்ணி பார்த்தீங்கன்னா அடடாடாடாடாடா, தண்ணி செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், தண்ணி அருமையாக இருக்குங்க, நல்லா கிளியரான தண்ணி. அங்கேருந்து 1.5 கிலோமீட்டர் தூரம் இந்தாண்ட வந்திருக்கும். இந்த ஆறு 1.5 கிலோமீட்ரு.